ஹரி ஓம் மகாகாளி. நாமே நம்மை ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்கிற போது நாம ஹீரோவா வாழ்கிறோமா வில்லனா வாழ்கிறோமா அப்படின்னு கேட்டா அந்த விடையை நாம் மனசாட்சி மட்டும்தான் அறிந்திருக்கும். அதுக்கு தான் தெரியும். ஏன்னா வில்லனாக வாழ்கிறவர்கள் கூட கா ஹீரோ போல காட்சியளிப்பார்கள், வேடம் தரித்திருப்பார்கள். ஆனால் மனசாட்சி சொல்லும், நீ ஒரு வில்லன், ஆனால் ஹீரோவா நடிக்கிற அப்படின்னு சொல்லும். நல்லவன் கெட்டவங்கிறதுக்கு புறச்சூழலால் எந்த அடையாளத்தையும் சொல்ல முடியாது, செயல்கள் தான் சொல்லும். என் ஜாதிக்காரன் தாங்க, எனக்கு மச்சான் தான், எனக்கு சித்தப்பன் தான், என்ன பண்ணுறது, அந்த சொத்து பிரச்சனையில் பெரிய துரோகியாக போயிட்டான், இன்னைக்கு கோர்ட்டில் வந்து நிற்கிறோம். ஆக ஒரு சாதியிலேயே இரு பிரிவுகளாக, ஒருவர் பாதிக்கப்பட்டவராக ஒருவர் பாதிப்பை ஏற்படுத்தியவராக இருப்பாங்க. ஆமாம், என்ன இப்போ நல்லவன் என்ன கெட்டவன், சாமர்த்தியம் உள்ளவன் சம்பாரிச்சிக்க வேண்டியதான், இதில் என்ன அறம் நெறியெல்லாம் பார்க்கறது, அசந்தா அடுத்தவன் பையிலேருந்து ரெண்டு ரூபா எடுத்தா எடுத்துக்க வேண்டியதான், அது நம்ம திறமை அப்படிங்கிற ஒரு வாதங்களையும் உரையாடல்களையும் இளம் பருவம் ரசனையா மாத்திக்கும். ஆனால் முதுமை நேர்ந்த பிறகு மரணம் நெருங்குகிற பொழுது நாம் தவறாக வாழ்ந்திருக்கிறோம், தவறுகள் பல புரிந்திருக்கிறோம், அநியாயமாக பிறரது பொருளை தட்டி பறித்திருக்கிறோம், பிறருடைய வாழ்வாதாரங்களை நம் வாழ்வாதாரமாக வளைத்திருக்கிறோம் என்பதெல்லாம் நம் மனசில் உறுத்துகிற பொழுது நாம் சரிவர வாழவில்லையே, இந்த வாழ்க்கை இந்த ஆட்டத்தை கலைச்சிட்டு நம்ம புதுசாக வாழலாம் அப்படின்லாம் இயற்கையிடம் கேட்க முடியாது. அது இறுதி நாளன்று ப்ராகரஸ் ரிப்போர்ட் தயாரித்து அனுப்பிவிடும், சீல் குத்தும். இவன் இந்த பூமியில பிறந்து வாழ்ந்து பெற்ற பேரு நல்லவன்னு பெற்றிருக்கிறான், இவன் ஒரு அயோக்கியன்னு பெற்றிருக்கிறான், தீயவன்னு பெற்றிருக்கிறான், இவனுக்கு மேல்நிலைகள் கிடைக்கும், இவனுக்கு தாழ்நிலைகளே கிடைக்கும் என்கிற இரண்டே முத்திரை குத்தி வெளியே அனுப்பும். நல்லவனா கெட்டவனா, அதில் நாம் யார் என்பதுதான் நம்மை நாளும் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் அந்த திராசோடு நாம் வாழ வேண்டும். நாம் அறத்தின்படி வாழ்கிறோமா, நேர்மையோடு வாழ்கிறோமா, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறோமா? இந்த கேள்விகளை உள்ளெழுந்த வாரியாக எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த நல்லவர் கெட்டவர் என்கிற ஒரு வித்தியாசத்தை கிராமப்புறங்களில் ரொம்ப எளிதான ஒரு வாக்கியத்தில் சொல்லுவாங்க.
நல்லவனுக்கு எழுத்து தேவையில்லை, கெட்டவனுக்கு எழுதியும் பிரயோஜனம் இல்லை. நல்லவர்கள் இருவர் சந்திக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறாங்க, ஒரு கடன் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. அந்த கடனுக்கு அவர்கிட்ட எழுதி வாங்கணும்னு அவசியம் இல்லை, அந்த வாக்கே போதும். ஆனால் தீயவர்கிட்ட பன்னெண்டாயிரம் கையெழுத்து வாங்கி வச்சுக்கிட்டாலும் அது பயன்படாது. கடைசியில் பஞ்சாயத்தில் போய் முடியும். சொன்னபடி நடந்துக்க மாட்டாங்க. அது வம்பாக்கி வழக்காக்கி அது இறுதியில் ஒன்றும் இல்லாமல் பண்ணும்படியாக என்ன வழி உண்டோ அந்த வழிகளை அவங்க நாடுவாங்க. ஒரு நல்லவருடைய பண்புகள் என்பது அவர் மட்டும் பேணக்கூடியதல்ல, அவருடைய சந்ததிகளும் அதை பேணுவார்கள். அத்தகைய நல்லவர்களை நாம் சாதி, மதம், மொழி, நாடு கடந்து கண்டறிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படியான நல்லவர்கள் நம் அருகில் நான்கு பேர் இருந்தால் போதும். இந்த நல்லவர் என்கிற ஒரு ஒரு உணர்வும் ஒரு வெகுமதியும் எவ்வளவு மகத்தானதுங்கிறதுக்கு ஒரு கதை உண்டு. ஒரு பெரிய வழிப்பறி திருடன் ஒருத்தன் இருந்தான். அவன் ஜனங்கள் வந்து காட்டு வழியாக பயணம் மேற்கொள்கிற போது அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய விலை மதிப்பற்ற பொருட்களை அபகரித்து விடுவான், அச்சம் ஊட்டுவான், அவங்கள காயப்படுத்துவான். அதனால அவனிடம் சிக்கக்கூடியவர்கள் அவங்க கொண்டு வந்த உடைமைகள், உணவு, ஆபரணங்கள் எல்லாம் இழந்துட்டு பெரும் துயரத்தோடு போய் சேருவாங்க. அவனுக்கு ஒரு நாள் மரணம் வருது. மரணம் வரும்போது தனது மகனை கூப்பிட்டு கேட்கிறான், என்னுடைய மகன்கிற முறையில் உன்னிட்ட எனக்காக ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன்ப்பா, என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி பண்ணணும், அது அது உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்றான். அவன் என்னப்பா உனக்கு செய்யணும் அப்படின்னு அந்த வழிப்பறி திருடருடைய மகன் வந்து கேட்கிறான். நான் இறந்து போன பிறகு இந்த சமூகம் என்னை வந்து அவன் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லும்படியா எனக்கு ஒரு பேர் கிடைக்கணும்டா, அதை நீ எப்படியாவது அந்த பேரை எனக்கு வாங்கி கொடுன்னு அவன் கேட்டுட்டு இறந்து போயிட்டான். இவன் பண்ணதெல்லாம் காலமெல்லாம் அயோக்கியத்தனம். அடுத்தவர்களுடைய பொருள் பொருட்களை அபகரித்து அவர்களை அழுத கண்களாக அனுப்பி வைத்தவன், எல்லாரிடமும் வைத்தறிச்சலும் சாபங்களும் வாங்கியவன். அவன் அந்த சமூகம் நல்லவன்னு சொல்லணும்னா என்ன செய்ய முடியும்? பல நாள் யோசிச்சு அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். தனது அப்பா செய்த தொழிலையே அவனும் செய்தான். ஆனால் அதுல இன்னும் கொஞ்சம் கூடுதலா ஒரு வேலை செஞ்சான் அவன். தகப்பனார் விட்டு போன அந்த வழிப்பறி தொழிலை செய்தான்.
அவங்க அப்பா என்ன பண்ணாரு, ஜனங்கள்கிட்ட இருக்கிற பொருட்களை அபகரிச்சாரு. இவன் புள்ள என்ன பண்ணா, ஜனங்கள்கிட்ட இருக்கிற பொருட்களை அபகரிச்சதோடு அவங்க உடுத்திருந்த உடையும் உருவிட்டு விட்டான். எல்லாரும் உள்ளாடையோடும் உள்ளாடை இல்லாமலும் அம்மணமாகவும் உயிர் பிழைத்தா போதும்னு ஓடுனாங்க. அப்படி ஓடும்போது அவங்க எல்லாம் சொன்னாங்க, இந்த படுபாவிக்கு அவங்க அப்பன் எவ்வளோ தேவலாம்ப்பா, அவனாவது கையில இருந்த நகநட்டை பிடுங்கிட்டு விட்டான், இவன் கட்டின கோமணத்தையும்ல கட்டிட்டு விடுறான், ஐயோ இந்த படுபாதகனுக்கு அவங்க அப்பன் ரொம்ப நல்லவன்டா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கதையின் மூலமாக நாம் அறிய வேண்டிய ஒரு ஞானம் என்னன்னா, பிறந்துவிட்ட ஒவ்வொரு மானுடர்களும் முடிவுல தங்களை அந்த சமூகம் ஒரு நல்லவனாக, ஒரு பெரும் வள்ளலாக, ஒரு புண்ணியவானாக கொண்டாட வேண்டும் என்றே ஒவ்வொருத்தருடைய மனமும் தவிக்கும். ஆனால் அதை வாழுங்காலத்திலே நீங்கள் நாளும் பொழுதும் செய்து கொண்டு வந்தால், அப்படியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால், மரண காலத்தில் இந்த சமூகம் புகழ் மாலைகளால் கொண்டாடி மகிழும்.